இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இன்னும் ரெண்டு நாள்ல நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்க. ஓட்டு போடும்போது பாத்தீங்கன்னா சிந்தித்து வாக்களிக்கணும். என்ன காரணம்னா, நீங்க போட போற ஓட்டு Covai பாராளுமன்ற தொகுதிக்கான வளர்ச்சிக்கான ஓட்டா இருக்கணும். ஏன் அதை சொல்றேன்னா, நிறைய கட்சி, எல்லா கட்சியும் வந்து நான் ஒரு மேனிஃபெஸ்டோ தரேன், உங்களுக்கு இது பண்றேன் அது பண்றேன், நிறைய பேர் நிறைய சொல்றாங்க. இல்ல எது உண்மை எது பொய்ன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப மிக மிக அவசியம். ஏன்னா நம்ம பாஸ்ட்ல பார்த்துருக்கோம், திமுக இருந்தாலும் பாஜக இருந்தாலும் நிறைய பொய்யை சொல்லிட்டு அப்புறம் வாக்கு வாங்கினதுக்கு அப்புறமா எட்டி பார்க்காம இருந்திருக்கிறாங்க. இப்போ இது முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, வாயில சொல்லும் போது என்ன வேணா சொல்லலாம், பொய் செயல்ல என்னங்கிறது நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் இப்ப திமுக வந்து டிஆர்பி ராஜா வந்தாலும் திமுக வந்து ஓட்டு கேட்கறாங்க. இங்க இருக்கிற சிறு குறு தொழில்கள் இங்க வந்து பீக் அவர் சார்ஜஸ் ஆனாலும் சரி, இபினால நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில திமுகல நிறைய பெட்டிஷன்ஸ் அது இது கொடுத்துருக்காங்க. விலைவாசி ரொம்ப அதிகமாயிருக்கு, பால் விலை, வீட்டு வரி, தண்ணி வரி, கரண்ட் பில், அதுக்கும் பெட்டிஷன்ஸ் அது இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. இது எதுக்குமே மூன்று ஆண்டு காலமாக திமுக ஆட்சியிலிருந்து எதுவுமே பண்ணல. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நான் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சொல்லுல பொய் இருக்கு, செயல் சொல்லுல பொய் தான் இருக்கு. இப்ப செயல்ல ஏதாவது வந்து செஞ்சிருக்காங்கன்னா எதுவுமே செய்யல. இப்போ வாக்கு வேணும், எம்பி Election ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்காக நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பாஜக பத்து வருஷம் பாஜக ஆட்சி, அது இப்ப இங்க கேண்டிடேட்டா அண்ணாமலை இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து மூணு வருஷமா தலைவரா இருக்காரு. இங்க டெக்ஸ்டைல் மில் தொழில்கள் நிறைய இருந்த இடம், நிறைய மில்லு, காமராஜர்ல ஏழு எட்டு மில் இருந்தது, எல்லாமே அழிஞ்சு இப்ப நிறைய மூடிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இப்ப வந்து நூல் விலை ஒரு பிரச்சனையா இப்ப இருக்கு. நூல் விலை ஒரு கார்பரேட் மயமாக்கப்படுறது பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம Covai பாராளுமன்றத்துல வந்து டையிங்கு, பனியனு, விசைத்தறி எல்லாமே வருது, கைத்தறி வருது, பம்பு, மோட்டர் எல்லாமே வருது. ஜிஎஸ்டி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இது ரெண்டுக்கும் வந்து அசோசியேஷன் நான் பேசும்போது அவங்க எல்லாருமே போய் இவங்களோட மத்திய அமைச்சர்கள் எல்லார்கிட்டையும் பல தடவை மனு கொடுத்தாச்சு, எதுவும் செவி சாய்க்கலன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அண்ட் கோ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்தா இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அதுவும் பொய். ஏன்னா இவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அண்ணாமலை எத்தனையோ தடவை பாரத பிரதமர் சந்திச்சாங்க, ஏதாவது செய்யணும்னா செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் நம்ம ADMK காலத்துல எடப்பாடியார் சொல்லி மாண்பு எஸ்பி வேலுமணி அண்ணன் முன்னெடுப்புல ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக அது எல்லாமே நிலத்தை வந்து கையகப்படுத்தி எடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இப்ப மூணு வருஷம் ஆச்சு, பாஜகவும் ஒண்ணும் பண்ணல, திமுகவும் ஒண்ணும் பண்ணல, ரெண்டு பேரும் அப்படியே அமைதியா இருக்காங்க. ஆனா இப்ப கேட்டா மேனிபெஸ்டோல என்ன போட்டிருக்காங்க, ஏர்போர்ட் விரிவாக்கம் பண்ணுவோன்னு போட்டாங்க. கேள்வி நம்பர் ஒன்னு, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், டிஆர்பி ராஜா, நீங்க இங்க வந்திருக்கீங்களா, Covai மாவட்ட மக்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இங்க வந்து இன்னைக்கு ஓட்டு கேட்கறதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? கேள்வி நம்பர் ரெண்டு, அண்ணாமலை, ஜிஎஸ்டி பிரச்சனை எவ்வளவு இருக்கு, ஜாப் ஆர்டருக்கு இவ்வளவு இருக்கு, மூணு வருஷத்துல உங்களுக்கு ஒரு காமணி நேரம் உங்க பிரதமர் மோடி கிட்ட பேசும்போது இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு உங்ககிட்ட இல்லையா, எதுவுமே இல்லையா? கேள்வி நம்பர் மூணு, இபி பிரச்சனைய ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் இப்ப பேசிட்டு இருக்க டிஆர்பி ராஜாவும் மூணு வருஷமா ஏன் ஆட்சியில் இருக்க ஒண்ணும் பண்ணல? கேள்வி நம்பர் நாலு, அண்ணாமலை இந்த த்ரெட் பிரச்சனை இங்க இருக்குது, அதனால த்ரெட் வேலைனால விசை இது இதெல்லாம் கைத்தறி பாதிக்கப்பட்டு டெக்ஸ்டைல்ஸும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏன் நீங்க பண்ணல? கைத்தறியில சொல்றாங்க கூலியே இவ்வளவுதான் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, அதிகம் பண்ணணும்னு சொல்றாங்க. இது ஒவ்வொன்றும் எடுத்து என்னால ஒவ்வொன்றை பத்தி ஒரு மணி நேரம் பேச முடியும். இதெல்லாம் கேள்விகளை அவங்க முன்னாடி முன் வைக்கிறேன். நேட்டிவ் பிசினஸ், அதாவது இடம் சார்ந்த தொழில்களின் பாதுகாவலனாக நான் நிற்பேன், பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். கைத்தறியா இருக்கட்டும், விசைத்தறியா இருக்கட்டும், பம்பு, மோட்டார், ஃபவுண்டரி, டெக்ஸ்டைலு எல்லாத்துக்கும் நான் துணை நின்று, ஏன்னா இந்த தொழில்கள் அழியக்கூடாது. இதுதாங்க கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தாங்க இது. இதையெல்லாம் அழிச்சிட்டீங்கன்னா அப்ப இங்க இருக்கிறவங்க வேலை வாய்ப்பு எங்க போவாங்க? வருமானம் குறையுது, விலைவாசி அதிகமாகுது, மக்கள் எங்க போவாங்க? இது நம்பர் ஒன். நம்பர் டூ, இங்க படிக்கிற தங்கை தங்கச்சிகளுக்கு இங்கேயே வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு நிறைய ஐடி கம்பெனிஸ் கண்டிப்பா நாங்க கொண்டு வருவோம், அதுக்கான வேலைகள் பண்ணுவோம். நம்பர் த்ரீ, நான் ஐடில வேலைக்கு போகலங்க, எனக்கு ஐடியா இருக்கு, நான் ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணணும், அது மூலமா ஒரு தொழில் முனைவோர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இன்குபேஷன் சென்டர்ஸ், அதாவது நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களை அரவணைச்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணி கொண்டு போறதுக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்க இளைஞர்களுக்கு எவ்வளவு ஐடியா வருது, எத்தனையோ பேர் நான் மீட் பண்றேன், அவங்களாம் எங்கேயோ வரப்போகுது கோயம்புத்தூர், அவங்களெல்லாம் நம்பி தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஹப்பா இதை மாத்தணும். இப்ப பெங்களூர் பாக்குறாங்க, அது கோயம்புத்தூர் மாத்தணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நொய்யல் வந்து புனரமைப்பு செய்யறதுக்கு இருநூத்தி சில்லற கோடி அஇஅதிமுக ஆட்சியில தான் இங்க வந்து மாண்பு எடப்பாடியார் எஸ்பி வேலுமணி சொல்லி இங்க கொடுத்தாங்க. இப்ப மறுபடியும் நொய்யலை வந்து உயிர்ப்பிக்கணும், அதுக்கான வேலைகளை பண்ணுவோம். தண்ணி நம்ம பாட்டுக்கு போர் போட்டு நிறைய தண்ணி எடுக்கிறோம். நான் அந்த தண்ணி எப்ப திடீர்னு நின்றுச்சுன்னா என்ன பண்றது, எவ்வளவு தண்ணி எடுக்கிறது அப்படின்னா மழை நீரை சேகரிக்கணும். அது அம்மா அவர்கள் அன்னைக்கே சொன்னாங்க, அதை முன்னெடுத்து பண்ண போறோம்.